அற்புதமான தீப ஒளி திருநாள் பண்டிகை இந்தியாவெங்கும் அன்னை பாரத தேசமெங்கும் ஜாதி மத இன பேதங்களை எல்லாம் கடந்து எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்கிற ஒரு வார்த்தையோடு கொண்டாடப்படுகிற இந்த நன்னாளிலே சகோதர சகோதரிகளாக ஜாதி மத இனபேதமெல்லாம் கடந்து கொண்டாடப்படுகின்ற இந்த திருநாள் தீபாவளி திருநாளுக்கு எல்லோருக்கும் இந்தியா பாரத தேசமெங்கும் பறந்து விரிந்து கிடக்கிற பாரத தேசமெங்கும் இருக்கிற மக்கள் அத்துணை பேருக்கும் கொங்கு நாடு முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக எங்களுடைய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் எந்த விதமான நோய் நொடியுமின்றி நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல சுகத்தோடு எல்லோரும் இந்த நன்னாளிலே மகிழ்ச்சியோடு வருகின்ற நாட்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக மலர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
G P S signal.